வணக்கம், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்து ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ ஒன்று போட்டிருந்தோம், நகை அடகு வைத்திருக்கீங்களா, அப்போ வந்து இந்த பதிவு உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம். அந்த வீடியோவுக்கு வந்து ரொம்ப நல்லா வரவேற்பு கொடுத்துருந்தீங்க, ரொம்பவுமே நன்றி. அதில் வந்து நிறைய சந்தேகங்கள் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. அதை வந்து தெளிவாக சொல்லிடலாம் அப்படிங்கிறதுக்கான வீடியோ பதிவு தான் அது. எல்லாருமே வந்து ஒரு காலகட்டத்தில், அதாவது நம்மளுடைய பண தேவைகளுக்காக கண்டிப்பாக நகையை வந்து அடகு வைக்கக்கூடிய சூழ்நிலை எல்லா குடும்பங்கள்லையுமே வரும். நம்ம நகையை அடகு வைக்கிறதுல தப்பு இல்லைங்க. அதில் வந்து நம்ம ஒரு சில விஷயங்களை முக்கியமாக கவனித்து பார்த்து வைக்கணுங்க. அந்த நம்ம இந்த நேரங்கள்லாம் கரெக்டாக பார்க்காம வச்சுட்டோம் அப்படின்னா அதில் தான் நம்ம லாக் ஆகிடுறோம், திருப்ப முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறோம். என்ன கிரக ஓரைகள், என்ன கிழமைகளை நம்ம வைக்கணும் வைக்கக்கூடாது அப்படிங்கிறத இப்போ நம்ம தெளிவாக பார்த்துடலாங்க. பொதுவாகவே எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் வீட்டில் இருக்கிற தங்கத்தை கொண்டு போய் அடகு வைக்க மாட்டோம். இது எத்தனை பேர்த்துக்கு தெரியும்னு தெரியல, தெரியாதவங்களுக்காக சொல்லியிருக்கேன். இது கூட சேர்த்து நம்ம சனிக்கிழமையும் நகையை வந்து அடகு வைக்கக்கூடாதுங்க. சனி வந்து பெருக்கம், சனி பெருக்கம்னு சொல்லுவாங்க. அதனால சனிக்கிழமைகளில் ஒரு நல்ல காரியம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அது மேல் மேலும் பெருகும். அதுவே வந்து நீங்கள் ஒரு நெகட்டிவான காரியங்கள் எது செஞ்சாலுமே, குறிப்பாக அந்த நகை அடகு வைக்கிறதுல நீங்கள் சனிக்கிழமை வச்சிங்க அப்படின்னா திருப்ப திருப்ப மறுபடியும் அதை அடகு வைக்கிற மாதிரி சூழ்நிலையை தான் உண்டாக்கும். இது மட்டும் இல்லாமல் குளிகை நேரம் வரக்கூடிய காலங்கள்லையும் வந்து நீங்கள் நகையை அடகு வைக்கக்கூடாது. அது நீங்கள் எந்த நாளில் வச்சிங்கனாலும், அதாவது செவ்வாய் வெள்ளி சனிக்கிழமையை தவிர்த்து நீங்கள் வேறு நாளில் வைக்கும் பொழுதும் குளிகை நேரத்தில் கண்டிப்பாக நகையை அடகு வைக்கக்கூடாதுங்க. இந்த குளிகை நேரம் அப்படிங்கிறதும் பார்த்திங்கன்னா திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய ஒரு அமைப்பை தான் உருவாக்கும். இந்த குளிகை நேரத்தில் பார்த்திங்கன்னா நல்ல விஷயங்கள்லாம் செய்யலாம். திருமணம் மட்டும் இந்த குளிகையில் செய்ய மாட்டாங்கங்க. இப்போ நம்ம எந்த ஹோரையிலையெல்லாம் வைக்கக்கூடாதுன்னு பார்த்துடலாங்க. சுக்கிர ஹோரையில் வைக்கக்கூடாதுங்க. அதுக்கப்புறம் செவ்வாய் ஹோரையிலையும் வைக்கக்கூடாது. அது நீங்கள் ஹோரைன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாயை வந்து அங்காரகன்னு போட்டிருப்பாங்க, அந்த ஹோரையிலையும் நீங்கள் வைக்கக்கூடாதுங்க. சனி ஹோரையிலையும் வைக்கக்கூடாதுங்க. சந்திர ஹோரையிலையும் புதன் ஹோரையிலையும் நீங்கள் வந்து தங்கத்தை அடகு வைக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த ரெண்டு ஹோரையில் வைக்க பாருங்கள். அப்படி அது அந்த டைம் கரெக்டாக அமையலை அப்படின்னா குரு ஹோரையில் கூட வைக்கலாம், தப்பு கிடையாதுங்க. இப்படி நீங்கள் அடகு வச்சுட்டு அந்த அமௌண்ட் வந்து நீங்கள் வாங்கிட்டு வர்றீங்க இல்லைங்களா, அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு சின்ன அமௌண்ட்டு எடுத்து நீங்கள் ஒரு மஞ்சள் துணியில் கட்டி, அது ஒரு 10 ரூபாயாக கூட இருக்கலாங்க, அதை வந்து அந்த மஞ்சள் துணியில் கட்டி நீங்கள் முருகன் படம் வீட்டில் இருக்குது அப்படின்னா அவர் பாதத்தில் அதை வச்சிடுங்க. வச்சுட்டு நீங்கள் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, இந்த நகையை சீக்கிரமாக எனக்கு திருப்பி கொடுக்கணும் முருகா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதை அவருடைய பாதத்திலேயே வச்சுக்கோங்க.
அதுக்கப்புறமா நான் வந்து உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை வந்து செவ்வாய் ஹோரையில் குளிகையும் சேர்ந்து வரக்கூடிய நேரத்தில் ஒரு பரிகாரம் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். அதை வந்து நீங்கள் வார வாரம் கரெக்டாக பண்ணிட்டு வாங்க. இந்த மஞ்சள் துணியில் முடிச்சு வச்ச அந்த அமௌண்ட்டை என்ன பண்ணணும்னு கண்டிப்பாக கேட்பீங்க. அந்த அமௌண்ட்டை நீங்கள் உங்களுடைய நகையை திருப்புனதுக்கு அப்புறமா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவில் உண்டியலில் போட்டுருங்க. நீங்கள் ஒருவேளை உங்கள் மனசுக்கு பிடிச்ச முருகன் கோயிலுக்கு போடணும்னு நினச்சிங்கனாலும் அங்கே கொண்டு போய் அதை உண்டியலில் கண்டிப்பாக சேர்த்துடுங்க. நான் அந்த பரிகாரத்தை இப்போ ரொம்ப எளிமையாக சொல்லிடுறேன். செவ்வாய்க்கிழமையில் மதியானம் 1 to 1:30 குளிகை நேரமும் செவ்வாய் ஹோரையும் சேர்ந்து வருதுங்க. அந்த நேரத்தில் முருகனுக்கு நல்லெண்ணெயில் சிகப்பு திரி போட்டு தீபம் போட்டு 2 செவ்வாழை பழம் நெய்வேத்தியமாக வச்சு ஒரு ஒயிட் கலர் ஆஃபீஸ் கவரில் உங்களுக்கு எந்த முருகனை பிடிக்குமோ அந்த முருகனுடைய துணைன்னு போட்டுட்டு அதுக்கு கீழே நீங்கள் எந்த நகையை எந்த பேங்க்கில் எவ்வளோ அமௌண்ட்டில் அடகு வச்சுருக்கீங்க அப்படிங்கிற டீட்டெயிலை எழுதி தனித்தனியாக எழுதி அதில் உங்களால் முடிஞ்ச ஒரு அமௌண்ட்டு, அதாவது 10 ரூபாயிலிருந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் வைக்கலாம். வச்சுட்டு அந்த ஆஃபீஸ் கவரை முருகன் பாதத்தில் வச்சுட்டு செவ்வரளி மலர்களால் அர்ச்சனையும் அலங்காரமும் பண்ணி நீங்கள் முருகன் பாதத்தில் வச்சு வேண்டும் பொழுது 9 வாரத்தில் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறி நீங்கள் எழுதி வச்சுருக்கக்கூடிய அந்த நகையை வந்து நீங்கள் திருப்பிடுவீங்க. இது வந்து ஒரு கண்கூடான உண்மைங்க. இதில் நிறைய பேர் கேட்ட டவுட் என்னென்னா, நாங்கள் ஆஃபீஸுக்கு போகிறோம், வேலைக்கு போகிறோம், நாங்கள் எப்படிம்மா அந்த நேரத்தில் செய்கிறதுன்னு கேட்டிருக்கீங்க. நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்க அப்படின்னா வீட்டில் யாராவது அந்த நேரத்தில் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்கள செய்ய சொல்லுங்கள். அப்படி இல்லை யாருமே இல்லை, நீங்கள் தான் செய்யணும் அப்படின்னா நீங்கள் காலையிலேயே அந்த வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு அந்த ஆஃபீஸ் கவரையும் அமௌண்ட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் ஆஃபீஸில் எங்கே வேலை செய்கிறீங்களோ அங்கேயே நீங்கள் முருகனை மனதார பிரார்த்தனை பண்ணி அமௌண்ட்டை வச்சுடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் அந்த கவரை கொண்டு வந்து நீங்கள் வீட்டில் இருக்கிற முருகன் பாதத்தில் வச்சுடுங்க. நீங்கள் எப்போ நகையை வந்து ஃபுல்லாக அமௌண்ட்டு கட்டி திருப்புறீங்களோ அப்போ இந்த கவரில் வச்சுருக்கக்கூடிய எல்லா அமௌண்ட்டையும் சேர்த்து கொண்டு போய் மொத்தமாக கட்டி திருப்பிடணும். அதுக்கப்புறம் இந்த அமௌண்ட்டை நீங்கள் வீட்டில் வச்சுருக்கக்கூடாது. இதை மறக்காமல் நீங்கள் செய்யணும். மறந்துடாதீங்க. மஞ்சள் துணியில் கட்டி வச்சுருக்கிற காசை முருகன் கோவில் உண்டியில் சேர்த்துடுங்க. கவரில் போட்டு வைக்கிற அமௌண்ட்டை லாஸ்ட்டாக கட்டக்கூடிய அமௌண்ட்டோட சேர்த்து கட்டிடுங்க. ஆல்ரெடி போட்ட ஷார்ட்ஸோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க, பார்க்காதவங்க போய் பார்த்துடுங்க. இதில் வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுடைய கேள்விக்கு பதில் சொல்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.